நம்முடைய பள்ளியினுடைய பல்வேறு முத்தாய்ப்புகளில் ஒன்றான சிறகை விரிப்போம் என்ற இதழ் மிகவும் சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கிறது. பள்ளி மகுடத்தின் மற்றொரு மாணிக்கக்கல்
அங்கரா
சிறகை விரித்து பதிமூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது நாம் siragai virippom இதழ்.
பதிமூன்று
வெற்றிகரமாக பதிமூணு பதிமூன்றாவது ஆண்டை பதிமூணு ஆண்டு பதிமூன்று இதழ்களா பதிமூன்றாவது இதழை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த இதழ் முடித்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய எண்ணெய் சிறகை விரித்து வண்ண சிறகாய் விரித்தது வானில் பறந்து பள்ளி மாணவர்களின் கைகளில் தவழ்ந்து கொண்டிருக்கிறது. மாவட்ட அளவில் சுற்றி ஆங்காங்கு முடித்து நம் பள்ளிக்கும் பெருமை சேர்த்திருக்கிறது. இதற்கு உறுதுணையாய் இருந்து ஊக்கமளித்த மரியாதைக்குரிய நம்முடைய போற்றுதலுக்கும் உரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த இதழ் வடிவமைப்பு பெற்று முழுமை பெற்று சிறந்த இதழாக நம் கைகளில் தவழ காரணமாக இருந்த நம்முடைய பள்ளியின் பட்டதாரி ஆசிரியர் திருமதி பூர்ணிமா உள்ளிட்ட அவர்களுக்கு உதவியாக இருந்த அத்தனை ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த இதழில் சிறப்பாக வெளிவர உறுதுணையாக இருந்த நம்முடைய பங்களிப்பு செய்த நம்முடைய மாணவர்களின் பங்களிப்புக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது அந்த இதழ் சிறப்பாக அமைய காரணமாக இருந்த பங்களிப்பு செய்த அந்த மாணவர்களை பாராட்டும் விதமாக நம்முடைய மானியாதள்ளி தலைமை ஆசிரியர் மதிய மரியாதைக்குரிய மணி ஐயா அவர்களை அந்த மாணவர்களுக்கு அவருடைய கைகளால் பரிசு வழங்கி கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் அநியாயமா தெரியல.
பெயரை வாசிக்கின்றேன். விமல் செவன்த் இ, மு பத்மஸ்ரீ செவன்த் இ, ப சந்துரு எயித் இ, ஆ தீபிகா செவன்த் இ, ரா சுந்தரவேல் பன்னிரெண்டாம் வகுப்பு பி, மு ஜனனி பன்னிரெண்டாம் வகுப்பு பி, ச மோகனப்பிரியா எயித் ஏ, மா தரணி எயித் பி, சே ஹேமா நைன்த் ஏ, சே யோகேஸ்வரன் எயித் சி, ப சுபாஸ்ரீ நைன்த் ஏ, சி நிஷாந்தினி பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் A, P Rithicharan seventh D, Harshad Abhinav ninth A, ச ரம்யா லெவன்த் எஃப், மு Gautham Raj eighth B, Ram Prasad sixth A, Raga Chandrika sixth A, Na Gopika ninth D, V Chandru eighth B, Mu Nithishkumar ninth B, Mu Harish Hashini seventh D, Mu Prithika seventh E, La Megala seventh E, Mu Varshini eighth A, Pa Monisha eighth D, Ka Lavanya eighth D, Mu Dharshini eighth D, C Sharmila eighth A, Mu Geethasri ninth F, Ku Prem Premnath eighth E, B Santhoshini seventh E, J Samyuktha eighth D, Ah Aishwarya eighth D.
என் பேர் சொல்லணும்.
இந்த மாணவர்கள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது பரிசு பெற்றுக் கொண்டி பரிசு பெற்றுக் கொண்டிருக்கும் மு ஜனனி டுவெல்த் பி அவர்கள் பன்முக படைப்பாளர். ஆடல், பாடல், நடனம், கவிதை எழுதுதல் மற்றும் ஓவியம் வரைவதில் மிகச் சிறந்த படைப்பாளர்களா படைப்பாளராக இவர் உள்ளார்.
அம்மா கை தட்டுங்கம்மா, கிளாப் பண்ணுங்கம்மா.
ஆகவே பதிமூன்றாம் இதழ இதழ் இதழின் சிறந்த படைப்பாளராக தேர்வு செய்யப்படுகிறார். அதற்கு பள்ளியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதழை பதிமூன்றாவது இந்த இதழை நம்முடைய மரியாதைக்குரிய பிடிஏ தலைவர் ஐயா ஆசை பாசா அவர்கள் வெளியிட நம்முடைய நம்முடைய முதுகலை ஆசிரியர் திருமிகு உதவி தலைமை ஆசிரியர் திருமிகு குழந்தைவேல் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
இந்த தருணத்தை அனைவரும் கொண்டாடுவோமாக. கைத்தட்டி உற்சாகப்படுத்தி கொண்டாடலாமா? எங்க சத்தமே வரலையே.
இத்தகைய பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரர் நம்முடைய தமிழாசிரியர் பட்டதாரி தமிழாசிரியர் திருமதி பூர்ணிமா அவர்களை சிறப்புரையாற்ற.
நமது பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் திரு ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள் வருகை புரிந்துள்ளார். அவரை நம் விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் பெரும் பெருமிதம் கொள்கிறோம்.
ஒரு ஊர்ல ஒரு மரம் இருந்துச்சாம். அந்த மரத்துல ரெண்டு காக்கா உட்கார்ந்து நின்னுச்சாம். அந்த ரெண்டு காக்காவும் பேசிக்கிச்சாம்.
என்ன?
அதுல ஒரு காக்கா சொல்லிச்சான், நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு இன்னொரு காக்கா என்ன சொல்லிச்சான், ஒன்ஸ் மோர்னு கேட்டுச்சான். என்ன கேட்டுச்சான்?
Once more.
ஒரு ஊர்ல ஒரு மரம் இருந்துச்சான். அந்த மரத்துல ரெண்டு காக்கா இருந்துச்சான். அந்த காக்கா அங்க பேசிட்டு இருந்துச்சான். அப்போ நீ ரொம்ப அழகா இருக்கன்னு ஒரு காக்கா சொல்லிச்சான். அதுக்கு இன்னொரு காக்கா ஒன்ஸ் ஒன்ஸ் மோர்னு கேட்டுச்சான். என்ன சொல்லிச்சான்? இதே மாதிரிதான் இப்ப நான் siragai virippom இதழோட விமர்சனம் செய்யும் போது யாராவது பேசுனீங்கன்னா இன்னொரு தடவை வாசிப்பேன், திரும்ப பேசுனீங்கன்னா இன்னொரு தடவை வாசிப்பேன். ஓகேவா? பேசாம இருந்தீங்கன்னா ஒரே தடவை தான். ஆரம்பிக்கலாமா? நன்றி. வெற்றி முகத்தையே தனக்கு உரிதாக்கி கொண்டுள்ள நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும், நம் பள்ளிக்கே முகவரி வழங்கிய முன்னாள் தலைமை ஆசிரியர் ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து பெருந்தகைகளுக்கும், எனது அருமை இருபால் ஆசிரியர் சொந்தங்களுக்கும், விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து பெற்றோர் மற்றும் மாணவ கண்மணிகளுக்கும் மலர்ச்சியான மாலை பொழுது வணக்கத்தை உரிதாக்கிக் கொள்கிறேன். அமைதியா இல்லைன்னா இன்னொரு தடவை வாசிப்பேன். தாய்மொழியாம் என் தமிழை வணங்கி உரையை தொடங்குகிறேன். இந்த முப்பெரும் விழா நடைபெறும் இந்த இனிய வேளையில் siragai virippom பதிமூன்றாவது இதழ் வெளியீட்டு விழாவினையும் அரங்கேற்றிட வாய்ப்பு தந்தமைக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரையிலான பதிமூன்று இதழ்கள் வெளியாவதற்கு காரணமாக இருக்கின்ற இதழின் நாயகர்களான எனது அன்பிற்குரிய மாணவ செல்வங்களுக்கு பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவின் நாயகர்களே, இதழ் வெளியீட்டு விழாவின் நாயகர்களே யார்தான்?
நாங்கள் நாங்கள் தான்.
யாருமா? நீங்க தான். நீங்க இப்ப பேசுறத கேட்கலன்னா எப்படி? இந்த மகிழ்ச்சிக்கு காரணம் என்னவென்றால், இதுவரை இதழுக்கு என் மாணவ கண்மணிகள் வழங்கிய படைப்புகளின் எண்ணிக்கை மட்டும். இதுவரைக்கும் எவ்வளவு இதழ் படைப்புகள் நீங்க கொடுத்திருக்கீங்க தெரியுமா? தெரியுமாப்பா? தெரியாதா? ஆயிரத்தி முப்பத்தி நாலு. ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமே. ஆயிரத்தி முப்பத்தி நாலு படைப்புகள் இது வரைக்கும் வந்திருக்கு. இதழ் ஒண்ணுல இருந்து இப்ப இதழ் பதிமூன்றாவது வெளியீடு செய்திருக்கோம். இது வரைக்கும் நீங்க தந்த படைப்புகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முப்பத்தி நான்கு. அதையும் தாண்டி ஆயிரத்தையும் தாண்டி சென்றுள்ளதை எண்ணி பெருமிதம் அடைகிறேன். siragai virippom இதழ் ஒன்றானது நவம்பர் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கி இதுவரையில் எத்தனையோ படைப்பாளர்களை உருவாக்கி அந்த படைப்புகளுள் ஒரு சிலவற்றை மட்டும் உருவாக்கியுள்ளது. அதில் ஒரு சில படைப்புகளை மட்டும் உங்கள் முன்பு விமர்சிப்பதில் பெருமிதம் அடைகிறேன்.
எம் மாணவ கண்மை கண்மணிகள் கவிதையில் கவி பேரரசையே மிஞ்சும் அளவிற்கு உணர்வு உணர்வு பூர்வமான கவிதையை எழுதியுள்ளனர். ஒரு சின்ன உதாரணம் அதுக்கு. கண்ணீர் பூக்கள் வாசிக்கலாமா? சுழல்கின்ற பூமிதனில், சுட்டெரிக்கும் சூரியனில், உயர்ந்த சிகரங்களில், ஓயாமல் இருக்கும் பெருங்கடலின் அலைகளில் எழுதுங்கள் இவளது கண்ணீரை, எழுதுங்கள் இவளது கண்ணீரை.
டேய்
கருவில் இருந்தபோது தெரியவில்லை, தெரிந்திருந்தால் அன்றே மறைந்திருப்போம், தெரிந்திருந்தால் அன்றே மறைந்திருப்போம்.
குடிக்கிற வேணாதான்
இவளின் வேதனையை இலக்கியம் பேசவில்லை, அறிவியல் பேசவில்லை, வரலாறும் பேசவில்லை.
முடியல, இடு படிக்குது.
பல நூறு ஆடவர்களின் கண்ணில் உண்மை இல்லை, நேர்மை இல்லை. காரணம், இருளின் நடுவில் ஒரு பெண்.
எங்கேடா
இச்சமூகத்தில் அவள் நிலை என்ன? வலியுடன் உங்கள் நடுவில் ஒரு பெண்ணாக. இதை எழுதினவர் யாருன்னா, இப்போ பன்முக படைப்பாளர்னு ஒரு ஊக்கத்தொகை வாங்கினார் இல்லையா, நம்மளுடைய மு ஜனனி டுவெல்த் பி, அவங்க தான் இதை எழுதினாங்க. தயவு செஞ்சு இவங்களுக்கு பலத்த கரகோஷம் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு உணர்ச்சி பூர்வமான ஒரு கவிதையை இந்த பதிமூன்று இதழ்கள் கடந்திருக்கோம்.
காப்பி
இதுல இவ்வளவு உணர்வு பூர்வமான ஒரு கவிதையை கண்டிப்பா நான் வாசிச்சதே இல்லை. இந்த மாணவிக்கு பலத்த கரகோஷங்களை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
காப்பின்றாங்க.
நன்றி. இதழ் ஏழில் சாலை பாதுகாப்பு விதி பற்றிய கட்டுரையை எழுதிய விதம் ஆஹா எத்துணை அருமையாக இருந்தது தெரியுமா? இதனை எழுதியவர் பே குழந்தைவேல் எயித் எஃப். இதழ் பதினொன்றில் பி ஸ்ருதிகா டென்த் பி. இவர் படைத்த கதையில் பனிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் மாணவன் படிப்பை இடையில் நிறுத்திவிட்டு வேலைக்கு செல்லும் நிலையையும், இறுதியில் தன் பெற்றோரின் சொல் கேட்டு நடந்திருந்தால் இந்த நிலைமை எனக்கு வந்திருக்காது என்று எண்ணி வருந்தும் நிலையையும் அழகாக தெரிவித்து, படிக்கும் வயதில் படி, வேலைக்கு செல்லும் வயதில் வேலைக்கு செல் என்ற கருத்தை ஆழமாக பதிவு செய்த விதம் மிகவும் அபாரம். உங்களிடம் ஒரு கேள்வி கேள்வி கேட்கலாமா? கடைசியா, ஏன் கடல் தண்ணி உப்பா இருக்குது?
இனிப்பு வந்தா ஈ
ஏன் கடல் தண்ணி உப்பா இருக்குது? ஏன்னா கடல்ல உப்பு இருக்குதா?
ஆ
இல்ல. வேற ஆ சக்கரை போட்டா இனிக்குமா? இதெல்லாம் வாசிச்சா தானே தெரியும். நம்ம இதழ்ல சிரி சிரி சிரின்ற ஒரு பகுதி வெளியாகுதா? எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல.
எதில் கொடுத்தாதான் தெரியும்.
அதுல சி ஷர்மிளா அவர்கள் ஒவ்வொரு இதழுக்குமே அழகா எழுதி கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வேணுமா வேணாவா?
வேணாம்,
இதழ்ல நீ போய் வாசிக்கோ.
அதான் வேணாம் இந்த ஒரே வார்த்தையில.
கடல் தண்ணி ஏன் தெரியுமா உப்பா இருக்குது? ஆமா ஆமா, வெரி குட். இனிப்பா இருந்தா ஈ மொய்க்கும், அதனாலதான் கடவுள் அதுக்கு உப்பு போட்டிருக்கிறாராம்.
இதெல்லாம் எங்க நான் ஆதி
இந்த மாதிரியான சிறு சிறு பகுதிகள் நம் இதழில் அதிகமா இருக்குது. அடுத்ததாக சிறகை விரிப்போம் இதழ் மூலமாக படைப்பாளர்களை மட்டும் நம் இதழ் உருவாக்கவில்லை, படைப்பாளர்களின் குடும்ப சூழ்நிலையையும் இதழில் நமக்குள் ஒரு நட்சத்திரம் பகுதிக்கு நேர்காணல் செய்யும் போது ஒரு பாப்பா கிட்ட கேட்டேன், நம்ம சிறகை விரிப்போம் பகுதியில நமக்குள் ஒரு நட்சத்திரம்னு ஒரு பகுதி இருக்கு.
இந்த இதெல்லாம் ஆதி காலத்துலேயே நான் இதை பார்த்தாச்சு.
அந்த பகுதியில நேர்காணல்னா என்ன தெரியுமா? அந்த பாப்பாவை கூப்பிட்டு உட்கார வச்சு, இல்ல போன்லயோ நேர்லயோ உட்கார வச்சு கேள்வி கேட்போம். அதுக்கு அந்த பாப்பா பதில் சொல்லும். பாப்பாவோ இல்ல ஒரு குழந்தையோ மாணவனோ பதில் சொல்லுவான். அதுக்கு நான் ஒரு கேள்வி கேட்டேன். என்ன கேட்டேன் தெரியுமா? உன்னோட வாழ்க்கை லட்சியம் என்னன்னு கேட்டேன். அதுக்கு அந்த பாப்பா என்ன சொல்லுச்சுன்னா, நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லுச்சு. ஏன்டா இப்படி சொல்ற? இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி சொன்னதே இல்லை, ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்னா, அதுக்கு அந்த பாப்பா என்ன சொல்லுச்சு, எங்க அப்பா பஸ் ஸ்டாண்ட்ல சமோசா விற்கிறாருமா, தினக்கூலி தான், அதனால எங்க சொந்தக்காரங்க யாருமே எங்களை மதிக்கிறதே இல்ல, எங்களை பொருட்டாவே நினைக்கிறது இல்ல, அதனால என்னோட வாழ்க்கையின் லட்சியமே பணம் சம்பாதிக்கிறது தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரியான கேள்வியும் பதிலும் அடங்கிய ஒரு பகுதி தான் நமக்குள்ள ஒரு நட்சத்திரம்ன்ற பகுதி. இந்த அனுபவங்கள் எல்லாத்தையும் கொண்டதுதான் இந்த சிறகை விரிப்போம் இதழ். இது போன்ற பல்வேறு அனுபவங்களையும் சுவையான நிகழ்வுகளையும் தனதாக்கிய இந்த சிறகை விரிப்போம் இதழ் இது போன்ற பல நிகழ்வுகளை கூறிக்கொண்டே இருக்கலாம்.
என்னோட சொந்த கதையெல்லாம் எழுதினா வாழ்க்கை த்ரில்லாக போகுமே. என் சொந்த கதையெல்லாம் எழுதுனா வாழ்க்கை த்ரில்லாக போகுமே.
நேரமின்மை காரணமாக சுருக்கமாக இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இதழுக்கு இன்றளவும் ஆதரவு அளித்து வரும் அனைத்து ஆசிரியர் சொந்தங்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் நன்றினை தெரிவித்துக் கொண்டு, படிப்போம், படைப்போம், சிறகை விரிப்போம், விண்ணை தொடுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே.